ஒரு அடியான் அவன் தீமை செய்த நிலையில் மரணித்தால், நான் சொன்ன அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரிய காரியம், வானவர்களுடைய சாபத்திற்குரிய காரியம், அசாத்திரியமான துணிச்சலோடு இபாதத்துகளை புறக்கணிக்கக்கூடிய காரியம், ஹராம் என்று தெளிவாகவே தெரிந்து எவ்வளவு காரியங்கள் நம்ம செய்கிறோம். சிகரெட் குடிப்பது ஹராம் என்று தெளிவா தெரியுது, வாங்குற பெட்டியிலேயே போட்டிருக்கிறான், குடிக்காத உடம்புக்கு கேடு தெரிஞ்சுக்கிட்டே செய்கிறோம். அந்நிய பெண்களை பார்க்கக்கூடிய சினிமா போன்ற ஆபாசமான சம்பவங்களை பார்க்கிறோம், ஹராம் என்று தெளிவாவே தெரியுது, ஹராம் என்று தெளிவாவே தெரியுது. வட்டி வரவு செலவு வைக்கிறோம், ஹராம் என்று தெளிவாவே தெரியுது. மதுபானத்திற்கு அடிமையாகிறான், ஹராம் என்று தெளிவாவே தெரியுது. கொலை செய்யறான், அடுத்தவன் பொருளை அபகரிக்கிறான், ஹராம் என்று தெளிவாவே தெரியுது. வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க மறுக்கிறான். இப்படி ஹராம் என்று தெளிவாகவே தெரிந்து இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய கோபத்தையும் சாபத்தையும் பெற்ற நிலையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூதரின் மூலம் சொன்ன சம்பவத்தை கேளுங்கள் அன்பார்ந்த சொர்களே. சக்கராத்துடைய நேரத்தில் கருநிறத்து முகத்தை உடைய மலக்கு அவன் பார்க்கிற தூரத்தில் வந்து அமருவாராம். அவன் பார்க்கிற தூரத்தில் வந்து அமருவார். அந்த அடியான் பார்ப்பான் அவர் வந்து அமருவதை. அது வீட்டில் நம்மளை சுற்றி 10-20 பேர் உட்கார்ந்துருப்பாங்க சக்கராத்துடைய நேரத்தில். ஆஸ்பத்திரியில் நர்சுகள் இருப்பாங்களா இருக்கும், இனி வேற எங்கேயாவது நம்மளை தூக்கிட்டு போற நண்பர்கள் இருப்பாங்களா இருக்கும். யாருக்குமே சொல்ல முடியாத வந்திருக்கிற ஒரு மலக்கு. என்ன காரணம் தெரியுமா? பேச்சாற்றலை அல்லாஹ் நிறுத்தி இருப்பான், செய்கையின் மூலம் உணர்த்துகிற ஆற்றலை அல்லாஹ் நிறுத்தி இருப்பான். எல்லா ஆற்றலையும் நாடி துடிப்பையும் அல்லாஹ் ஸ்தம்பிக்க வைத்து அந்த கருநிறத்து மலக்கை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனுப்புவார். அவர் என்ன தெரியுமா செய்வாரு? ஒரு மொரட்டு துணி, ஒரு மொரட்டு கம்பளின்னு வருது ஹதீஸ்ல. கடுமையான மொரட்டு கம்பளியே கையில் அப்படி சுருட்டி வச்சு உன்னை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டே இருப்பார். எதுக்கு உன் பக்கத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு? அல்லாஹ்வுடைய கட்டளை இப்போ வரப்போகுது, உன் உயிரை கைப்பற்றுறதுக்கு ஒரு டைம் அல்லாஹ் வச்சிருப்பானே, இத்தனை மணிக்கு இன்ன நிமிடத்துல இவனுடைய உயிரை கைப்பற்றணும்னு அல்லாஹ் சொல்லுவானா இல்லையா? அதற்கு தயாராக அந்த மலக்கு வந்து உனக்கு கண்ணுக்கு முன்னாடி வந்து அமருவாங்க, கருநரத்து மலக்கு. அப்படி வந்த உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடங்குகிறான் பாருங்கள். 75வது அத்தியாயத்தின் 24, 25, 26, 27 தொடர்ந்துள்ள வசனம். கல்லா இதா பலஅத்தி தராக்கிய வக்கீல மன்ராக் வலன்ன அன்னஹுல் ஃபிராக் வல் தஃபத்தி சாக்கு பிசாக் இலா ரப்பிக யௌமைதினில் மசாக். உயிர் தொண்டைக்குழி அடையும். அடிவயிற்று பகுதியிலிருந்து மார்பு பகுதிக்கு உயிர் வரும், மார்பு பகுதியிலிருந்து தொண்டைக்கு உயிர் வரும், தொண்டையிலிருந்து கண்கள் வழியாக இந்த உயிர் வெளியேற்றப்படும். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சக்கராத்துடைய வேதனையில் மரணித்து போன ஒரு மனிதனை நீங்கள் பார்க்க நீங்கள் நேர்ந்தால் அவன் கண் திறந்த நிலையிலே இருக்கும். என்ன காரணம்? அவன் பறிக்கப்படுகிற ரூஹை அவன் பார்த்த நிலையிலே தான் இருப்பான். அப்ப அவன் கண்ணை கசக்கி மூடி விடுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப கண்கள் வழியாக அந்த ரூஹு வெளிப்படும். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், கல்லா இதா பலஅத்தி தராகிய வகீல மன்ராக் வல்லன்ன அன்னஹுல் ஃபிராக் வல் தஃபத்தி சாக்கு பிசாக் இலா ரப்பிக யௌமைதினில் மசாக். உயிர் தொண்டை குழியை அடையும் பொழுது அந்த அடியான் தெரிந்து கொள்வான், நான் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறேன், நமக்கு மரணம் வந்து விட்டது, அல்லாஹ்விடத்திலே நான் சேரப்போகிறேன் என்று அந்த மனிதனுக்கு புரியும். அப்பொழுது அல்லாஹ் கேட்பான், இந்த நேரத்தில் உன்னை காப்பாற்றக்கூடியவன் யாரடா? யார் உன்னை இந்த நேரத்தில் காப்பாற்றுவார்? உலகத்தில் என்னுடைய நல்லடியார்களின் மூலம் எவ்வளவு நல்ல செய்திகளை உன்னுடைய காதில் நான் விழுமாறு நான் ஏற்பாடு செய்து வைத்திருப்பேன். எவ்வளவு பள்ளிவாசலை உலகத்திலே கட்டி வைத்து அந்த பள்ளிக்கு உங்களை எல்லாம் அழைத்து உட்கார வைத்து இந்த மரண சம்பவத்தை குறித்து, மறுமையை குறித்து, நன்மையை குறித்து, தீமையை குறித்து உனக்கு எவ்வளவு உலகத்தில் சொல்லப்பட்டது. அப்பவெல்லாம் உலக ஆசாபாசத்தோடு நடந்தீர்கள். அல்லாஹு தானே, மறுமை தானே, மரணம் தானே, எப்பொழுதோ வரப்போகிறது என்ற பொடும்போக்கோடு நடந்தீர்கள். வந்துவிட்டது அந்த நேரம். கல்லா இதா பல அத்தி தராக்கிய வக்கீல மன்றாக் வல்லன்ன அன்னஹுல் ஃபிராக் வல் தஃபத்தி சாக்கு பிசாக் இலா ரப்பிக யௌமைதினில் மசாக். யார் இந்த நேரத்தில் உங்களை காப்பாற்ற முடியும் என்று அல்லாஹ் கேட்கிறான். இனி இஸ்லாம் அல்லாத சகோதர சகோதரிகளா இருந்தாலோ, இஸ்லாம் அல்லாத சகோதர சகோதரிகளா இருந்தாலோ அந்த கடவுள்கள் காப்பாற்றுமா அவர்களை? முஸ்லிம்களாக இருந்தால் அவுலியாக்கள் காப்பாற்றுவார்களா? கிறிஸ்தவர்களாக இருந்தால் இயேசு காப்பாற்றுவாரா? யூதர்களாக இருந்தால் மூசா காப்பாற்றுவாரா? முடியாது. யார் உன்னை காப்பாற்ற முடியும்? நீ என்னுடைய முழு கட்டுப்பாட்டில் நீ வந்து விட்டாய். சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். ஆகவே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மலக்குமார்களுடைய சலாத்திற்கு உரித்தானவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மரணிக்க வேண்டும் என்பா அந்த சோர்களே. இனி அப்படி வந்து அமர்ந்தால் தொண்டை குழிக்கு உயிர் வந்த உடனே, இந்த மலக்கையும் பார்த்த உடனே அந்த உயிர் என்னவாகுமாம்? உடம்புக்குள் அங்குமிங்குமாக ஓட ஆரம்பிக்குமா. அங்குமிங்குமாக உடம்புல உயிர் ஓட ஆரம்பிக்கும்.